Praise the Lord. எபேசியரிலிருந்து வாசகம், பிரிவு நான்கு, இறை வார்த்தைகள் பதினைந்து. மாறாக அன்பின் அடிப்படையில் உண்மை பேசி தலையாய கிறிஸ்துவை போன்று எல்லாவற்றிலும் நாம் வளர வேண்டும். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்திற்குள் ஒப்பு கொடுக்கிறப்பா. அன்பு, இரக்கம், பொறுமை, அமைதி, சமாதானம் எல்லாவற்றினாலும் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறப்பா. திடன்கொள் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். நான் உங்களோடு இருக்கிறவன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை முத்திரை மோதிரமாக வைப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை தெரிந்து கொண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். நீதி உள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம். இரட்டிப்பான நன்மை தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் தேடுகிற தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். இம்மானுவேலே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை சிநேகித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறப்பா, ஸ்துதிக்கிறப்பா. இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறப்பா. என்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மாறாக அன்பின் அடிப்படையில் உண்மை பேசி தலையாய கிறிஸ்துவை போன்ற எல்லாவற்றிலும் நாம் வளர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானத்திலும் உடற் வளர்ச்சியிலும் அற்புதமாக ஆண்டவரோடு இணைந்து வாழ்ந்தார். அதுபோலதான் நம்மளை இந்த நாளில் கூட கிறிஸ்துவை போல நாமும் எல்லாவற்றிலும் தலை சிறந்த பிள்ளைகளாக அவருக்குரிய மகனாக மகளாக நாம் வளர வேண்டும் என்று இந்த இறை வார்த்தை கொடுத்திருக்கிறது. அன்பின் அடிப்படையில் உண்மை பேசி, உண்மை பேசுங்க. மனசார நம்ம ஒருவரை நினைக்கும் போது அவரிடத்துல நம்மளால பொய் சொல்லவே முடியாது. ஆண்டவர் எப்படி நம்மோடு உண்மையாக இறைவார்த்தை வழியாக பேசியிருக்கிறார், அதுபோலதான் நாமளும் இந்த நாள்ல நம்மிடத்துல அன்பு செலுத்துறவர்களிடத்துல நம்ம உண்மையை மட்டும்தான் பேசுறோம். உண்மையை பேசுறதுனால நமக்கு எந்த காலத்துலயும் தீங்கு கிடைக்காது. நம்ம உண்மையை பேசும்போது நமக்கு நிச்சயமா கடவுளிடத்துல இருந்து நம்ம ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்ம உறவுகளிடத்துல இருந்தும் ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்மளை ஒருவர் அன்போடு நேசிக்கும் போது அந்த அன்பை நம்ம பொய் பேசுவதன் மூலமா நம்ம எப்படியெல்லாம் அதை நடந்துக்கிறோம். பொய் பேசுறதுனால அவர்கள் நம்மை வெறுக்கக்கூடிய சூழ்நிலை. அப்ப நாமளும் ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கணும். அப்ப கடவுள் நம்மக்கிட்ட அன்பா இல்லைன்னா நம்ம எப்படி திரும்பி ஆண்டவரை தேடுவோம்? நமக்கு அன்பா இருக்காரு, நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் நம்ம நினைச்சுதான் ஆண்டவரிடத்துல ஓடுறோம். ஏன்னா நம்ம வந்து அவருக்கு எதையுமே திருப்பி கொடுக்க வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஆனால் மனிதர்கள் அப்படி கிடையாது. நம்ம அன்பை பகிரும்போது, உண்மையை பேசி அவர்களோடு இணையும் போது தான் அவர்கள் நம்மோடு வருவார்கள். நம் உறவுகளோடு நாம் பயணிக்க முடியும். கிறிஸ்தவ பிள்ளைகளாக நம்மளால வாழ முடியும். இந்த இறை வார்த்தையில அழகாக கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இறை வார்த்தையின் அடிப்படையில் தான் நம்ம வாழணும். உண்மையை பேசி நம்ம கிறிஸ்துவை போல வளருகிற பிள்ளைகளாக மாறணும். நம்ம இந்த காலத்தில் நம்ம பிள்ளைகளை பாருங்கள், எந்த பிள்ளைகளை எடுத்தாலும் சரி அவர்கள் வாயில் பொய் தான் வருது. தவறாக நினைத்தாலும் அது இதுதான் உண்மை. பிள்ளைகள் பார்த்து ஃபோ ஃபோனில், இன்டர்நெட்டில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் ஃபோனை பார்த்து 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 அதில் என்ன நடக்குதோ அதை கற்றுக்கொள்கிறார்கள் ஒழிய இறை வார்த்தை தெரியாது, கிறிஸ்து யாருன்னு தெரியாது, பைபிள் எதுன்னே தெரியாத சூழ்நிலையில் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறிக்கிட்டே போகுது. எதை கேட்டாலும் அவர்கள் எதிர்த்து பேசுகிற சூழ்நிலை. அப்படி ஒரு மனநிலையில் இந்த பிள்ளைகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஆண்டவரிடத்துல கேட்போம், நம்ம பிள்ளைகளுக்காக கேட்போம், ஞானத்தை கொடுப்பா, நல்லா படிக்கணும்பா, ஒழுக்கத்தை கொடுங்கப்பா. நீங்கள் எப்படி தந்தைக்கு கீழ்ப்படிந்து, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து, எப்படி நீங்கள் பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்து ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்தீரோ, அதுபோல் எங்கள் பிள்ளைகள் இந்த நாளில் கூட ஒரு நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளாக ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் உம்மை போலவே அன்புள்ள பிள்ளைகளாக உண்மை பேசுகிற பிள்ளைகளாக வாழ வளர இந்த நாளில் கிருபை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த உடல் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.